கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் நேசித்து ஒன்றாக வாழ்தல். கணவன் மனைவி இருவரும் உளவியல் ரீதியான புரிதலும் இருவரையும் மேலும் இணைத்து பிடிக்கும். கணவன் மனைவி ஒன்றாக மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். அப்போதுதான் அவர்களுக்கு பிறக்கும் குழந்தைகள் நல்ல குழந்தைகளாக வளர்வார்கள். கணவன் மனைவி இருவரும் குறிப்பிட்ட வருடங்களுக்கு பிறகு திருமணம் முடித்து வாழ்க்கையில் இணைபவர்கள். எனவே இருவருக்கும் வேறு வேறு மாதிரியான சூழ்நிலைகளில் வளர்க்கப்பட்டிருப்பார்கள். இருவரும் வேறு வேறு பாலினம் என்பதால் இருவருக்கும் வேறு வேறு ஆசைகள், வேறு வேறு லட்சியங்கள், வேறு வேறு பாதைகள் இருக்கும். இவர்கள் இருவரும் இணைந்து ஒரு வீட்டில் வசிக்கும் பொழுது பல கருத்து வேறுபாடுகள் வரத்தான் செய்யும் என்ற புரிதல் அவசியம். அப்படிப்பட்ட கருத்து வேறுபாடுகளின் மீறி தாம்பத்தியம் இருவரையும் இணைத்து பிடித்து இருக்கும். குழந்தைகள் என்பது அவர்களின் எதிர்காலத்தை நோக்கி செல்வதற்கான வழிகளாக அமையும். அப்படிப்பட்ட வாழ்க்கையில் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள முயற்சி செய்தால் முடிந்த அளவிற்கு மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான வழிகள் பிறக்கும். சில தம்பதிகள் இயற்கையிலேயே ஒத்த கருத்து உள்ளவர்களாக இணைந்து இருப்பர். ஆனால் பலர் வேறு வேறு கருத்துக்கள் கொண்டவர்களாக அமைந்திருப்பதால் தான் குடும்ப சண்டைகள் அதிகமாக வருகிறது. 1. இருவருக்குமான புரிதல். ஒருவரை ஒருவர் தன் வழிக்கு கொண்டு வர முயலக்கூடாது. ஒருவர் லட்சியத்தை மற்றவர் மதிக்க வேண்டும். ஒருவரை ஒருவர் ஆலோசனைகள் கேட்க வேண்டும். சொல்லப்படும் ஆலோசனைகள் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று திணிக்கக்கூடாது. முன்தினம் சண்டைகளை இருவரும் நினைவு கூறுதல் கூடாது. நீ ஏன் தான் என் வாழ்க்கையில் வந்தாயோ, நான் வேறு ஒருவரை திருமணம் செய்து கொண்டால் இன்னும் நன்றாக இருப்பேன் என்றெல்லாம் தேவையற்ற வசனங்களை பேசக்கூடாது. திருமண இணை என்பது நமது வாழ்க்கையின் அச்சாணி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, கணவன் மனைவியை தன் முதல் மகளாக பாவித்து நேசிக்க வேண்டும். ஃபீலிங் ஓரியன்டட். பெண்கள் மன அழுத்தத்தில் டிப்ரெஷன் இருக்கும்போது பல பெண்களுடன் பேசி ஆசுவாசப்படுத்திக் கொள்வார்கள் என்பதை ஆண்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மனைவியை பாராட்டுவதும், சர்ப்ரைஸ் கிஃப்ட் பரிசு பொருட்கள் வழங்குவதும், வெளியூர் சென்று திரும்பும்போது குழந்தைகளுக்கு வாங்கி வருவது போல ஏதாவது வாங்கி வர வேண்டும். சண்டை வரும்போது கோபத்தில் அம்மா வீட்டுக்கு போ, அண்ணன் வீட்டுக்கு போ என்று சொல்லக்கூடாது. வீடு மனைவியுடையது, நாடு கணவனுடையது. எனவே வீட்டிலுள்ள பொருட்களை மனைவிக்கு தெரியாமல் யாருக்கும் தரக்கூடாது. மனைவியின் பகல் பொழுது சந்தோஷமாக அமைந்திருப்பின் கணவனின் இரவு பொழுது சந்தோஷமாக அமையும். மனைவியின் முன் எந்த பெண்ணையும் எதற்காகவும் பாராட்டக்கூடாது. மனைவியின் சந்தோஷம் குடும்பத்தின் சந்தோஷத்தினை அதிகப்படுத்தும் என்பதை கணவன் உணர வேண்டும். வயது வித்தியாசமில்லாமல் பெண்கள் தங்களை அழகுபடுத்திக் கொள்ளும் குணம் கொண்டவர்கள் என்பதை ஆண்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மனைவி கணவனை எப்படி நடத்தக்கூடாது? கணவரை அவரின் குடும்ப உறுப்பினர்கள் முன் எதிர்த்து பேசுவது, சண்டையிடுவது, அவமானப்படுத்துவது போன்றவற்றை செய்யவே கூடாது. ஆண்கள் எப்போதும் முடிவுகளின்படி படி சிந்திப்பார்கள். சொல்யூஷன் ஓரியன்ட் என்பதை பெண்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்கள் மன உளைச்சலில் டிப்ரெஷன் இருக்கும் பொழுது தனிமையில் இருக்கவே விரும்புவார்கள் என்பதை புரிந்து கொண்டு மனைவிகள் அவர்களுடன் பேசாமல் இருத்தல் நல்லது. கணவரை தன்னுடைய அப்பாவுடனும் அல்லது தன் சகோதரனுடனும் எக்காரணம் கொண்டும் ஒப்பிட்டு அவமானப்படுத்தக்கூடாது. தொழிலில் பிரச்சனை ஏற்படும் அல்லது அலுவலகத்தில் பிரச்சனை ஏற்படும் கணவனுக்கு சாதகமாக பேச வேண்டும். பணம் போய்விட்டதே, தொழில் போய்விட்டதே என்று புலம்புவதை நிறுத்திவிட்டு நான் இருக்கிறேன் அவர்களுக்கு சொல்லி ஆறுதலாக இருக்க வேண்டும். உணவு பரிமாறும் பொழுது பிரச்சனைகளை பற்றி பேசக்கூடாது.
ஆணவம், அகங்காரம், தான் என்ற திமிர், ஈகோ, எனக்கு எல்லாம் தெரியும் என்ற எண்ணம் உள்ள நபர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்களை மாற்றவே முடியாது என்பதை மனதில் கொள்ள வேண்டும்.